நம்ம என்ன தான் ஆடு வளர்க்கறதுல எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாலும் என்னால் வந்துட்டு ஆடுகளுக்கு வந்து வெயிட்டு கொடுக்கவே முடியல, வெயிட்டு போட வைக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கஷ்டத்தில் இருப்பீங்க. ஸோ அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆடு வெயிட்டு வருது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அதாவது ஒன் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அந்த ஆடு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு டயட் பிளான் கொடுத்து டெவலப் பண்ணிட்டு வரீங்களோ அதோட அவுட்புட்டாக தான் ஆடு வெயிட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஓகேங்களா? நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி ஸ்டார்டிங்கில் ஒரு மூணு மாதம் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்துட்டு எப்படி கொடுக்கணும்னு சொல்கிறேன் நான். So once again welcome back to our channel. This is P S world YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பெரியார். ஸோ நம்முடைய சேனல் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் அப்டேட் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். மறக்காம நம்முடைய சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து நீங்கள் மறக்காம நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் ஆல்சோ பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணுங்க. ஓகேங்களா கைஸ்? ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடு வளர்க்குறதுல வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு ஒன் ஃபஸ்ட்டு ஆடு பிறந்த நாள்லேருந்து ஒரு மு மூணு மாதத்துக்கு நம்ம வந்துட்டு இப்போ டயட் பிளான் சொல்ல போகிறோம், என்ன மாதிரி கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. இந்த டைமில் இந்த பீரியடில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு அந்த ஆடுகளை வந்துட்டு நீங்கள் பராமரிக்கிறீங்களோ அதுதான் வந்துட்டு அதோட அந்த டீன் ஏஜில் இருக்கக்கூடிய வெயிட்டை இது வந்துட்டு இங்கே டிசைட் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்துட்டு இந்த முப்ப இந்த தொண்ணூறு நாள் வந்துட்டு நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த இந்த பட்டி இந்த தீவனங்களை நீங்கள் கொடுங்க. இந்த மாதிரி டயட் பிளானை நீங்கள் கொடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஃபுட்டை நீங்கள் கொடுக்கணும். அந்த குட்டிகளுக்கு சொல்கிறேங்க, இது வந்துட்டு முழுக்க முழுக்க பிறந்த குட்டிகளுக்கு சொல்கிறேன். Okay fine. இப்போ நம்ம வீடியோவில் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் உங்களுக்கு ஒரு டேபிள் காலம் காட்டுறேன் பாருங்கள். மேலே பாருங்கள், இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற டேபிளை நல்லா நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இதில் இதில் வந்துட்டு ஒரு நாலு காலமாக பிரிச்சிருப்போம். குட்டிகளின் வயது, அதுக்கப்புறம் அந்த ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய பால்களோட அளவு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீவனங்கள், அந்த ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவனங்கள். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம கை தீவனமோ இல்லை அடர் ட்ரை ஃபுட்டோ, ஸோ இந்த மாதிரி நார் தீவனமோ பசுந்தீவனமோ உலர்ந்த தீவனம், இந்த மாதிரி ஒரு காலம் தனியாக பிரித்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டே டு டே, அதாவது ஒரு நாள்லேருந்து இவ்வளோ நாளைக்குள்ளே நம்ம கொடுக்குற மாதிரி நம்ம இப்போது இதை பிளான் பண்ணி வச்சுருக்கோம். லைக் இப்போ நீங்கள் ஃப ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒன்றுலேருந்து மூணு நாள், அதாவது ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் குட்டி பிறந்த ஃபஸ்ட்டு நாள்லேருந்து மூணாவது நாள் வரைக்கும் பார்த்திங்கன்னா சீம்பால் மட்டும்தான் கொடுக்கணும். ஓகேங்களா? அது அப்படி இல்லைனா இந்த இந்த சீம்பால் இல்லை அப்படின்னா மேலே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு பால் நார்மல் பாலே கொடுக்கலாம், நீங்கள் மாட்டு பால் பசும்பாலே கொடுக்கலாம். ஓகேங்களா? அது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் நீங்கள் கொடுக்கணும். வித் த்ரீ டைம்ஸ் கொடுக்கணுங்க. அதில் போட்டிருக்கோம், நல்லா நீங்கள் மென்ஷன் பண்ணி பாருங்கள், மூணு முறை கொடுக்கணும். நான் தமிழ்லேயே தான் போட்டிருக்கேன். அதை மூணு வாட்டி கொடுக்கணும் ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? இதை வந்துட்டு கண்டினியூஸாக மூணு நாளுக்கு கொடுக்கணும் நீங்கள். ஓகேங்களா? இந்த டேபிள் காலம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரியலனா கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அடுத்தது ஃபோரில் அடுத்த நாலாவது நாள்லேருந்து அடுத்த பதினாலு நாட்கள் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதே தான் இந்த மூ இந்த அதாவது அந்த ஏன் because அந்த மூணு நாளுக்கு வந்து தான் இருக்கும் அந்த சீம்பால், அதுக்கப்புறம் வந்துட்டு இருக்காது. அதனால் வந்துட்டு அதுக்கு வரைக்கும் கொடுக்கக்கூடாது. அது ஏன்னா அது வந்துட்டு ஒரு எந்திரிச்சு நடக்கிற வரைக்கும் தான் அது, ஓகேங்களா. அடுத்து நாலாவது நாள்லாம் குட்டி எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சிடும், ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ நாலு டு பதினாலாவது நாள் வரைக்கும் முந்நூற்றம்பது எம்எல் நார் நார்மலான பசும்பாலை நீங்கள் கொடுக்கலாம், ஓகேங்களா. இந்த இடத்துல தான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவீங்க. இதை நீங்கள் பண்ணுறதில்ல பண்ணுறதே இல்லை. ஏன்னா முந்நூற்றி ஐம்பது பால் மூணு டைம் கொடுக்கணும். அப்போ முந்நூற்றி ஐம்பது இன்ட்டு மூணு போட்டோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுநூறு, ஒரு ஒரு லிட்ரு சம்திங் வந்துடும், ஓகேங்களா. ஒரு லிட்ரு பால் ஒரு நாளைக்கு கொடுக்குற மாதிரி வரும் அந்த ஒரு ஆட்டுக்கு மட்டுமே. இதை நீங்கள் பண்ணுறதே இல்லை. ஒரு ஆட்டுக்கு ஒரு லிட்ரு பால் போச்சுன்னா எப்படி போ எப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ஸோ இதுதான் மிஸ்டேக் நம்பர் ஒன், ஓகேங்களா. நீங்கள் அதெல்லாம் பார்க்கக்கூடாது, கொடுக்கணும், ஓகேங்களா. தென் பதினஞ்சாவது நாள்லேருந்து அடுத்த முப்பதாவது நாள் வரைக்கும், ஓகேங்களா, அடுத்த ஒன் மந்த்து, அதாவது பாஞ்சு நாள்லேருந்து அடுத்த பாஞ்சு நாள் வரைக்கும். இந்த ஃபஸ்ட்டு பாஞ்சு நாள்லேயே வந்துட்டு ரெண்டு வேரியேஷன் சொல்லியிருக்கேன். அடுத்த பாஞ்சு நாள் வந்து ஒரு வேரியேஷன் சொல்கிற பாருங்க. அதே பால் அதே முந்நூற்றம்பது எம்எல் சேம் அதை த்ரீ த்ரீ டைம்ஸ் கொடுக்கணும், ஓகேங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா குட்டிகளுக்கு தீவனம் கொடுக்க ஆரம்பிச்சிடணும் அடுத்த பாஞ்சாவது நாள்லாம், ஓகேங்களா. தீவனம்னா கொஞ்சமாக லைட்டாக கொடுக்கணும், ஓகேங்களா. ஒரு லைட்டாக சும்மா அப்படியே காட்டணும், அதுகளுக்கு வாடகை அதுகளுக்கு வாடையை காட்டணும். அதாவது இப்போ குட்டி படுத்துன்னு இருக்கும், அதுக்கு எதிர்க்க போயிட்டு பில்லு எடுத்துகிட்டு போய் போகிறது, ஸோ அந்த மாதிரி காட்டணும். அடுத்தது நார் தீவனமும் கொஞ்சம் லைட்டாக கொடுக்கலாம். நார் தீவனம்னா கை தீவனம், அதாவது லைட்டாக புண்ணாக்கு லைட்டாக சின்னதாக உடச்சி கொடுக்குறது. ஸோ இந்த மாதிரி கொடுக்கலாம், ஓகேங்களா. இது வந்துட்டு அடுத்த பாஞ்சு நாள். ஸோ கம்ப்ளீட்டாக ஒன் மந்த்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து ரெண்டாவது மந்த்து ஸ்டார்ட் ஆகுது. தேர்ட்டி ஒன் டு அடுத்த அறுபது நாள், அடுத்த ஒன் மந்த்து, ஓகேங்களா. அடுத்து அந்த ஒன் மந்த்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நானூறு மில்லி ரெண்டு முறை கொடுக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே வந்துட்டு அடுத்து முன்னாடி மந்த்தெல்லாம் முந்நூற்றம்பது மில்லி மூணு வாட்டி த்ரீ டைம்ஸ் சொல்லியிருந்தேன். இப்போ நானூறு எம்எல் ரெண்டு வாட்டி தான், ஓகேங்களா. காலையில் மாலையில் மட்டும் கிட்டத்தட்ட, ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி கொடுத்துடணும். ஆனால் குட்டிகளுக்கு தீவனம் பாருங்கள், நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் கம்பல்சரி கொடுக்கணும், ஓகேங்களா. தீவனங்கள் வந்துட்டு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் கம்பல்சரி கொடுத்துடணும். தென் பார்த்தீங்கன்னா அந்த பசுந்தீவனம் உலர் தீவனம் சொல்லியிருக்கீங்களா, அந்த காலமில் பாருங்கள் போதுமான அளவு மட்டும் கொடுத்தாவே போதும், ஓகேங்களா. இதில் வந்துட்டு போதுமான அளவு கொடுத்தா போதும். போதுமான அளவு மீன்ஸ் அது சாப்பிட சாப்பிட அது சாப்பிட்டுட்டு விட்ட வரைக்கும், ஓகேங்களா. சுத்தமாக காமிக்காமல் விடக்கூடாதுன்னு இல்லை, போதுமான அளவு கொடுக்கலாம். அது அதுக்கு முன்னாடி தான் கொஞ்சமாக கொடுக்கணும். ஏன்னா வயிறு உப்புற மாதிரிலாம் சில இதெல்லாம் சிம்டம்ஸ் தெரியும். அதனால் கொஞ்சோண்டு கொடுத்தா போதும் அதுக்கு முந்தின மாதம். Okay fine. இப்போது முப்பத்தி ஒன்று டு அறுபது நாள் கிட்டத்தட்ட அந்த ஒன் மந்த் இதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது ஒன் ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு, மூணாவது மாதம் ஸ்டார்ட் ஆகுது. அறுபத்தி ஒன்று டு தொண்ணூறாவது நாள் நாள் வரைக்கும் பால் வந்துட்டு இரநூறு எம்எல் கொடுக்கணும், ஓகேங்களா. பால் குறைச்சி குறையுது பாருங்கள், இங்கே நல்லா நோட் பண்ணிகிட்டே வரணும். பால் வந்துட்டு குறையுது. போன மாதம் வந்துட்டு நானூறு எம்எல், அடுத்த ரெண்டாவது மாதம் வந்து அடுத்த மூணாவது மாதம் வந்து இரநூறு எம்எல் கொடுத்தா போதும். சேம் இரண்டு முறை, ஓகேங்களா, ரெண்டு முறை கொடுத்தா போதும். இங்கே பாருங்கள், குட்டிகளின் தீவனம் இன்க்ரீஸ் ஆகும் பாருங்கள். தீவனம் மீன்ஸ் இரநூறு டு இரநூத்தம்பது எம்எல் கொடுக்கணும், ஓகேங்களா. தீவனம் இங்கே இன்க்ரீஸ் ஆகுது, இதை நீங்கள் நோட் பண்ணுங்கள்.
தீவனம் இன்க்ரீஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நார் தீவனம் அதுவும் போதுமான அளவு. ஓகேங்களா? ஸோ இதுதான் தொண்ணூறு நாள். இந்த இது இப்போ கம்ப்ளீட்டாக தொண்ணூறு நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ தொண்ணூறு நாளோட இறுதியில் பார்த்தீங்கன்னா குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கும். பார்க்குறது குட்டி உங்களுக்கு ஒரு ஷேப்பில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த இந்த மூணு மாதத்தில் வந்துட்டு இந்த டேபிளில் இருக்கிற மாதிரி ஃப விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி டயட் பிளான் கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாச்சும் ஒரு ட்ராபேக் இருக்கும். கண் கம்பல்சரி நீங்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலையே, ஸ்டார்டிங்கில் ஒரு மூணு மாதம் நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்துட்டு ஒரு பெரிய இதை ஏற்படுத்தும். லைட் மெலி மெலிஞ்சு காணப்படும், இல்லை வெயிட் லெஸ்ஸாக இருக்கும், அந்த ஆடு ரொம்பவே டல்லாக இருக்கும், மேயாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். இது மாதிரிலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் பராமரிக்கிறதை விடுறது விடுறது தான், பராமரிக்காமல் இருக்கிறது தான். அந்த மூணு மாதம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆடு அவுட்புட்டில் என்ன, அதாவது ஃப்யூச்சரில் எப்படி மாறப்போகுது, இல்லை அது எப்படி இருக்குங்கிறத டிசைட் பண்ணுறதே அந்த மூணு மாதம் தாங்க. இந்த மூணு மாதம் இந்த டேபிளில் இருக்கிற மாதிரியான ஃபுட்டை நீங்கள் கொடுங்க, இந்த மாதிரி பிளான் பண்ணி கொடுங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்துட்டு ஆடு வந்துட்டு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இது வித்தின் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டி ஒன் அதாவது மூணாவது மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேய்ச்சலுக்கு கூட அனுப்பலாம் ஆடுகளை கூட. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி நம்ம வந்துட்டு அனுபவபூர்வமாக சொல்கிற விஷயங்கள். ஸோ தயவு செஞ்சு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், யாராச்சும் ஆடு வளர்க்குறதுல இன்ட்ரெ இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்களா. ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன வீடியோ வேணும்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நிறைய வீடியோ இதுக்கப்புறம் ரெகுலராக வரும். Because நான் நிறைய கண்டென்ட் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க போட சொல்லி போட சொல்லி. ஸோ அதனால் கண்டிப்பாக வீடியோ வரும். ஸோ என்னால் வந்துட்டு ஃபேஸ் காட்டி போட முடியல, because நான் வந்துட்டு வெளில இந்த ரூம்லாம் வந்துட்டு சரி கிடையாது. அதனால் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் வீடியோஸ் மட்டும் நான் போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நான் பக்காவாக கேமராலாம் ரெடி பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக நான் ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்துட்டு வாய்ஸ் ஓவர் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். So thank you so much guys, have a great day. So அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். I hope. And வேறு ஏதாச்சும் தலைப்பில் வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே INSTAGRAM ஐடி கொடுத்துட்டு அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு என்னை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க guys. Thank you so much guys, have a great day. Thank you so much. Bye bye. See you the next video. Thank you.